ஏனெனில் வல்லமை மிக்கவர் எனக்கு அரும்பெரும் செயல் பல புரிந்தார். அவர் தம் பெயர் புனிதமாமே. அவர் தம் இரக்கம் அவரை அஞ்சுவோர்க்கு தலைமுறை தலைமுறையாய் உளதாமே. லூக்காஸ் ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பது வரையுள்ள இறை வார்த்தைகள். For the mighty one is holy, and he has done great things for me. He shows mercy from generation to generation to all who fear him. Luke chapter one, verses forty-nine to fifty.